இப்போ வாடா, இப்போ இப்போ வாடா, இப்போ இப்போ வாடா, வந்து பாடுறா இப்போ.
இப்பெல்லாம் வில்லா நம்மளுக்கு சர்வசாதாரண ஆயிடுச்சுல வில்லெல்லாம். அப்புறம்
அப்புறம் என் என் வீட் என் வீடு இப்போ தான் கட்டினேன். இந்த ஸ்விம்மிங் பூல் மட்டும் இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்கலாமோன்னு தோணுது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சொல், அவ்வளோதான். ஆக்சுவலி அங்கேயே விட இங்கே நல்லா இருக்கு. இப்படி தான் ஒரு ஒரு இடத்துக்கும் நம்ம சொல்ல போகிறோம்.
ஆமாம்,
பட்டு இந்த இடம் நல்லா இருக்கு, நல்ல வைப் தருது. ஆனால் இதை சுற்றி பொட்ட காடு, சத்தியமாக சொல்கிறேன்,
ஆக்சுவலி வயல் ஃபுல்லாக வயல். நாங்கள் டிரைவ் ஃபைவ் டிரைவ்.
ஃபுல்லாக வயல், நிறைய முயல், சரி பரவாயில்ல, நிறைய கொசு.
ஆ
அது மட்டும் இல்லாமல் பாருங்களேன், மயான அமைதி, லிட்ரலி பிச் டார்க். அங்கே ஒரு வில்லா, அது வேற வில்லா, இது நம்ம இருக்கிற வில்லா.
ஓ வாவ்,
ஃபுல் செட்டப் இருக்கு.
அவர்கிட்ட கேட்கலாமா எதெல்லாம் குடிக்கலான்னு?
எதுக்கு இதை எதையும் நம்ம குடிக்க தேவையில்லை, தண்ணி மட்டும் வேணா குடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓ ஆமாம், கோக்கு ஃபேண்டாலாம் அங்கே கிடைக்கும்ல.
ஏன்னா கேட்கணும் அவர்கிட்ட. தண்ணினா தண்ணி, இந்த வாட்டர், மினரல் வாட்டர்.
நான் கோக்கு ஃபேண்டா சொன்னேன். ஓகே சரி.
ஆ ஓகே. சீவிடுவேன், ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு.
என்ன தெரிகிறது?
இல்லை நீ வந்து நீ சமைச்ச லட்சணத்தை நான் பார்த்தேன், நீ வச்சுக்க.
இங்கே பாரு, இங்கே பாரு, அதை சொல்றதுக்கு ஒரு ஒரு இது கூட உனக்கு கிடையாது.
ம் ஏ ஏ எனக்கு சர்டிஃபிகேட் இருக்கு.
அது ஒரு வீணா போன சர்டிஃபிகேட்டு, அதை வாங்கின நீ ஒரு வீணா போனவன். இது ஒரு ஸ்பூனு, உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். இது ஒரு கப்பு, இது இருக்கிற ஒரு ட்ரா.
மச்சான் இன்னும் மூணு வில்லாவோ என்னதோ இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா வில்லாலையும் இந்த மாதிரி பட்ட கில்லா தான் காட்ட போகிறோமா? அங்கே ட்ராவர் இருக்குது, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. புஸ் புஸ். ஓகே
உங்க புஸ் புஸ்ஸ காட்டுவோம் வாங்க, உங்க புஸ் புஸ்ஸ காட்டுவோம் வாங்க.
தர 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 நீ தரடா தரடா முதல் முதல்ல தர.
நீ வாடா, கை குட்ரா. இல்லை நான் திறக்க மாட்டேன்.
நீ தர, நான் தர. எனக்கு
நான் இன்னையிலிருந்து செம்ம வைப்லேருந்து விலகுறேன்.
கேஸ் டேங்கடா.
ஸோ
ஓகே. ஆமாம், இந்த இடத்தோட பேர் என்னது அது சொல்லாமல் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
இதுக்கு பேர் வந்து RT private villas.
Yes, so இங்கே தான் இருக்கும்.
So அந்த ஆர்டி எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அவங்க எவ்வளோ பெரிய ஒரு இடத்த கட்டி வச்சுருக்காங்க. ஸோ எஸ், ஆனால் என்ன ஒரு யாரும் இல்லாத ஒரு இடமா இருக்குது. ஸோ
சரி, நான் கண்டுக்க வேண்டாம் அவனை. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சைடு பார்த்தீங்கன்னா மேலே மேபி மே மேலே மேபி நீ இனி இடி பேசணுன்னா நீ ஸ்விம்மிங் பூலுக்குள்ளெல்லாம் போய் தான் பேசணும்.
அதாவது உள்ளால போய்
உள்ளே போய் ஐயோ சாரி ஆண்டி. அப்படியே அங்கே தான்.
துபாயில் அங்கிள், இங்கே ஆண்டி.
ஸோ இப்படி இன்னைக்கு மேபி நிலா தெரியிருக்க வாய்ப்பு இருக்குடா. அது பூச்சி இல்லை தானே,
எனக்கும் அதனால தான் ஃபஸ்ட்டு கேட்கணும்னு நினச்சேன், இது க்ளீன்டா இல்லை இல்லையான்னு. பூச்சி மாதிரி தான் தெரியுது. ஃபுல்லாக நேச்சுரல் பிளான்ட்ஸ் அப்படியே பதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அதில் எந்த அளவுக்கு நேச்சரோட இன்க்ளூடடாக இருக்குமோ அந்த அளவுக்கு பூச்சிகளும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
உள்ளே போய் தான் தெரியும்.
ம்
ம்
ஓ
ஓ ஓ ஓ ஓ ஸோ நீங்கள் குளிச்சுட்டே வெளியில் போயிடலாம் அப்படியே டக்குன்னு.
ஓ ஓ loop hole
ஓ toilet okay, toilet நல்லா தான் இருக்குது, நீட்டாக இருக்குது. ஐயோ ஓகே ஓகே, டீசெண்டாக இருக்குது, டீசெண்டாக இருக்குது.
டீசெண்டாக இருக்கு. ஓகே,
எல்லா அசசரிஸும் இருக்குது. டூ ப்ரஷ் இருக்குது, டூ பேஸ்ட் காணும், இருக்குமா இருக்கும் உள்ளால. தென் ஹேண்ட் வாஷ், ஒரு மெழுகுவத்தி இருக்குமே இங்கே எங்கேயாச்சும் ரொமான்டிக்காக இருக்குது.
எதுக்குடா நீ ஏன்டா டுவெண்ட்டி ஃபோர் செவன் அதே மூட்ல அலையிற? என்ன தாண்டா உனக்கு வேணும்?
இதெல்லாம் வராது, நீ அந்த மூடு பற்றி பேசினா வராது. நாங்கள் பேசிக்கலி கொஞ்சம் ஹோம்லி ஃபெலோஸ் என்பதால் அந்த மாதிரிப்பட்ட கான்டென்ட் எல்லாம் வராது.
என்னது கேட்கல? ஹோம்லி ஃபெலோஸா?
மறக்கா மறக்கா சொல்லு.
இந்த மொகர இந்த இந்த மொகர கட்டையில எங்க இருக்கு ஹோம்லி? ஹோம்லி மூஞ்ச பாரு, பூமு மாடு.
இன்னசென்ட் பேசுறது அது.
எங்க மறக்கா காட்டு, மறக்கா மறக்கா காட்டு. என்னடா மூஞ்சிது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாதுடா, இந்த கண்டென்ட் எல்லாம் வராதுடா.
வியாபாரம் ஆகும். ஷபா, பட் சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக கேட்டோம் இன்னைக்கு கொஞ்சம் ஏர்லியராக வர. ஸோ தலைவர் வந்து பத்து மணி,
கொஞ்சம் அதாவது பத்து செகண்ட் முன்னாடி வந்துட்டு. ஓகே, கொஞ்சம்
ஸோ பத்து மணிக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு பதிலாக எட்டு மணிக்கு டெலிவரி பண்ணிட்டாரு. அதனால தான் நாங்கள்
ம் அவரு
மெத்த இருக்குது ரெண்டு த ஓ யா, மேலே இருக்க டிசைன் சூப்பராக இருக்குல்ல.
ஓ மேல பாத்தியா? ஓ
லைக் ஒரு மாதிரி கன்ஃபியூஷியஸ் ஸ்டேட்டில் இருக்குது.
ட்ரிப்பு
அதான் நாங்கள் போட்டால் உங்களுக்கும் ட்ரிப் ஆகும். மேபி நாளைக்கு காலையில் வந்து இந்த இடத்த இன்னும் கொஞ்சம் அழகாக காட்டுறோம். மேபி ஒரு ட்ரோன் காட்டலாம், யாருக்கு தெரியும்.
ஆக்சுவலி காட்டலாம்னு நினைக்கிறேன்.
யா
because Pottakadu
பொட்டை காட்டும் செவந்த வெக்கலையா.
டே, அது கொட்டைப்பாக்கம்,
ஆ
இது பொட்டக்காடு. நீ ட்ரை பண்ணாத, வராது
என்னது குப்பை தொட்டியா?
கூட. உனக்கு ஏன் எந்த ரூமுக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் உனக்கு கண்ணில் படுறது குப்பை தொட்டி தான். நம்ம துபாய் எபிசோட்ல, அபுதாபி எபிசோட்ல ரூமுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போனப்பையும் இதே தான் பண்ணேன்.
இல்லைண்ணா, ஏன் தெரியும் ஏன் தெரியுமா, ஒரு குப்பை தொட்டி எவ்வளோ அழகாக இருக்கோ அதுலேருந்து தான் ஒரு வில்லாவோட அழகை நீ தீர்மானிக்க முடியும், ஒரு ஒரு ஹோட்டலோட அழகை தீர்மானிக்க முடியும்.
ஐ குப்பை தொட்டி.
எல்லாத்துலேயும் எஃபர்ட் போட்டுட்டு குப்பை தொட்டியில் எஃபர்ட் போடலன்னா they don't care about the villa.
நீ உருட்டுமா.
டேய் குப்பை தொட்டி இங்கே இருக்குடா, கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்டா
ஐயோ ஏன்டா இப்படி இருக்க?
பவுஷ். ஓகே ஒர்க் ஆகுது.
உனக்கு இப்படிலாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
பை the வே நான் எனக்கு ஒரு புது ஷர்ட் வாங்கியிருக்கேன், உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ரொம்ப முக்கியம், தேசிய நியூஸ் இது.
காட்டணும்டா, இப்படி தான் டைம் ஓட்டுறது. இதுதான் புதுசாக வாங்கின ஷர்ட்டு, அப்படியே ஃபுல் bali வைப்ஸில் வாங்கியிருக்கேன். ஸோ அப்படியே போட்டோன்னா
தலையில போடு.
அப்படியே
இவ்வளோ நாள்
அப்படியே அப்படியே
இவ்வளோ நாள் ஆடியன்ஸ் எல்லாரும் பார்த்து ஒரு கெஸ்ட் தான் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க நீ ஒரு லூசுன்னு.
என்னது ஏண்டா?
நீ பண்றதெல்லாம் அப்படிதான்டா இருக்கு.
டேய், இதை பார்த்தியா? இந்த பூவெல்லாம் வச்சு I think நம்ம நம்ம கப்பல்னா இதை வந்து சோனா எல்லாம் மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன்.
யா,
சோனா மாற்றி ஒரு லவ் ஷேப் எல்லாம் பண்ணி ஃபுல்லாக பெட்டல்ஸ் எல்லாம் போட்டு அப்படியே ஒரு ஃபீலில் கொண்டு வருவாங்க.
உனக்கு எப்படி தெரியும்?
ரிமோட் இருக்குது, டிவியோட ரிமோட் இருக்குது.
இல்லை சொல்கிறா, உனக்கு எப்படி தெரியும்?
டேய் இது என்னடா?
ஆ, நமக்கு இந்த இதெல்லாம் தேவையா கோபி?
ப்ரைவேட் இல்லை, ஃபுட் மெனு. ஓ ஃபுட் மெனு இங்கே இருக்குது. ஓ எல்லாமே போட்டிருக்காங்க. Pick up to airport, pick up all night, drop off at airport.
ஆமாம், ஆக்சுவலி இங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸும் இருக்குது that they will do it for you. Trekking வேணால் பண்ணலாம்.
ஓ அதே full full day tour, half day tour எல்லாமே இங்கே இன்க்ளூட் பண்ணுறாங்க.
ஆமாம்,
ஓகே நல்லா இருக்கு. ஸோ இங்கே எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் இருக்குது உங்களுக்கு. ஃப்ளமிங்கோ போடலாம், ஃப்ளோட்டிங் ட்ரே. ஓ அந்த floating tray, flower deco on bed, அதுக்கு ஒரு hundred and
floating ட்ரைக்கு ஸ்பெல்லிங்கை பற்றிய? floating try, அது ட்ரையா ட்ரையான்னு நான் தெரியும்.
floating tray extra
extra spelling வேற லெவல்.
X extra தென் அடுத்ததுல மறந்துட்டான், இக்க எக்ஸ்ட்ரான்னு போட்டுருக்கான்.
இல்லை இல்லை, இங்கே பாரு, அவனுக்கு தெரியல எக்ஸ்ட்ரா எப்படி ஸ்பெல் பண்ணுறது. ஓகே, அது தென் கன்ஃபியூஸ் ஆயிருப்பான். Extra, okay, so E X extra
Motor bike Scoopy. I think it's supposed to be scooty.
ஸ்கூட்டியா ஸ்கூப்பின்ட்டான். எக்ஸ்ட்ராக்கு வந்து இகேயா இஎக்ஸான்னு தெரில, ரெண்டையும் போடுவோம், எது புரியுதோ பார்த்துக்கலாம்.
ஐயோ ஐயோ. இங்கே வந்து இந்த யூஸ்வலி ஃபோன் எல்லாம் வைப்பாங்கல்ல, அதெல்லாம் இல்லை இங்கே. நீங்கள் வந்து அங்கே ஒரு கியூஆர் கோட் இருக்குது, ஸ்கேன் பண்ணிவிட்டு அவனுக்கு வாட்ஸ்அப் பண்ண வேண்டியது என்ன வேணுமோ. நோ இன்டர்நெட் கனெக்ஷன், வெயிட் பண்ண வரேன். Technical difficulty. நான் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுறேன். ஏன்னா ரூம் நம்பர் த்ரீ தானே சொன்னா?
ஆமாம், அது ரூம் என்ஓ த்ரீயா, ரூம் நம்பர் த்ரீயா?
ஆ அந்த போட்டிருக்கு ரூம் த்ரீ.
ஓ சரி.
ஓகே நான் கனெக்ட் பண்ணிடுறேன். பாஸ்வேர்டு வந்து one two three four five six seven eight.
ஏன்டா நாய உனக்கு one two three four five six seven எட்டுங்கிற இந்த எட்டு நம்பரை உனக்கு ஒரு தரையில பார்த்தே டைப் பண்ண தெரியாதாடா?
இல்லைடா, இன்கேஸ் ஏதாச்சும் ஆட் பாசிபிள் போட்டு ஏதாச்சும் இது பண்ணி காம்ப்ளிகேட்டட் பண்ணி இருந்தாங்க
எது நம்பர்ஸ்ல?
வந்து கால் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து இப்படி சும்மா வந்து அவனுக்கு வாட்ஸ்அப் பண்ணால் போதும்.
Perfect spot for introverts.
ஐயா இன்ட்ரோவர்ட்ஸ்க்கு நல்ல இடம்.
இன்ட்ரோவர்ட்ஸ்க்கு வேற லெவல் இடம்.
ஆமாம் ஆமாம். அண்ட் ஆல்சோ வந்து நீங்கள் பார்த்தோன்னா நம்மள பழைய வில்லா இல்லை, அந்த இது கொசுபத்தி இல்லை, கொசு நல்லா கடிச்சிச்சு.
ஆமா, அதனால கொசு புடுங்கி எடுத்துச்சு.
கொசு நல்லா இங்கே வந்து அவ்வளோ கடிக்கலை ஆக்சுவலி.
ஆமா,
அது காரணம் வந்து இங்கே இங்கே இந்த கொசுபத்தி வச்சுருக்காங்க.
கிரேட் கரிகாலன் மேஜிக் ஷோ.
ஏன்டா இருட்டாயிடுச்சு?
ஐயோ,
டேய் நான் ஸ்டக் ஆகிட்டேன்டா, வெயிட் பண்ணுறா. ஓ இங்கே இருக்கு.
கண்டுபிடிச்சிடும்.
அப்பா வயிறு வலிக்குதுடா. ஸ்டால் ட்விட்டர்.
என்ன பார்த்தா எப்படி தெரியும் உனக்கு? நான் வந்ததுலேருந்து சரி போய் ரெஸ்ட் எடுக்கலாம் ரெஸ்ட் எடுக்கலாம் இல்லை vlog பண்ணலாம், ரூமை காட்டணும் டைம் ஓட்டணும்னு சொல்லிட்டு வயிற்று வலிக்குதுடா.
ஏண்டா யாரா நீ? அதானே ஒரு கேள்வி.
யாரா நீ?
இப்ப டாய்லெட் போனோன்னு போனேன். போல கதவு.
இருக்கு இருக்கு, நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ரெண்டு செகண்ட் முன்னாடி டுன் டுன் டுன், டேய் வயிற்று ரொம்ப வலிக்குதுடா, நான் டாய்லெட் போயிட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு மைக்கையும் ஆன் பண்ணிட்டு ரெக்கார்டிங்கில் போட்டு நான் போகிறேன்டான்ட்டு போனான். அப்படியே போயிட்டு டோர் வரைக்கும் அப்படி நின்னான். நின்றுட்டு கண்ணாடியில் அவனை பார்த்துட்டு சரி வாடா ஸ்விம்மிங் பூல் போகலாம். டேய் அந்த மண்ணுக்குள்ள என்னதான்டா அப்படி ஓடும்? நான் ஒன்று கேட்கட்டுமா?
ஆ
நீ சரக்கு அடிக்காம இப்படி இருக்கியே, சரக்கு அடிச்சா எப்படி இருப்ப?
அதனால நான் சரக்கு அடிக்கிறது இல்லை. இப்போவே இவ்வளவு நிலைமைனா யோசிச்சுப்பாரு. சரக்கு அடிச்சா ஏண்டா?
அப்படியே வாக் ஆஃப் பண்ணு. Down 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 down.